அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம். இன்று மட்டுமல்ல, நம் வாழ்நாள் முழுவதும். வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடருடைய குடும்பம். ஐயா வந்து பண ஈர்ப்பை பற்றி சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒரு நாலு பரிகாரம் தர்றேன், சரிங்களா? ரொம்பலாம் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஏழு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு குபேரர் சிலை ஒன்று சின்னதாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த ஏலக்காய் வந்து ஒரு சின்ன தட்டு வச்சுங்க. அந்த தட்டில் பச்சரிசி, அந்த பச்சரிசியை வந்து நம்ம அச்சத அரிசியாக மாற்றிக்கணும். மஞ்சள் அச்சத அரிசியாக மாற்றிக்கணும். அதில் இந்த ஏழு ஏலக்காயை வச்சிடணும். வச்சுட்டு அந்த குபேரர் சிலையை வச்சு அந்த குபேரருக்கு நெய் தீபம் போட்டுவாங்க. கண்டிப்பாக பணம் வரும், சரிங்களா? இது ஒரு பரிகாரம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பணம் என்ன வரணும், வேற ஏதாவது ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா, உண்மையா விஜய் அண்ணன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. சைக்கிள் சக்கரம் வைக்க சொன்னார் பார்த்தீங்களா? உண்மையாவே அதை வச்சா பணம் வரும். ஏன்னா இந்த பரிகாரம் நான் ஒருத்தருக்கு சொன்னேன். அவங்க வீட்டில் உங்க பையன் சைக்கிள் பழைய சைக்கிள் எதுவும் நிற்கிதான்னு கேட்டேன். ஆமா நிற்கிது அப்படின்னாரு. அப்போ அந்த சைக்கிள் இருக்க வீடு கலட்டிட்டு உங்க வீட்டு செவத்துல ஹாலில் இந்த சைக்கிள் சக்கரத்தை வைங்க அப்படின்னு. அது வச்சதுக்கு அப்புறம் தான் பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகுது, பணம் வந்துகிட்டு இருக்கு. அப்ப அண்ணன் சொன்னது உண்மை. இது வந்து ஏன்னா சக்கரம் சுழண்டு கொண்டே தானே இருக்கும். அப்ப சுழலும் போது நமக்கு பணம் கண்டிப்பா வந்துகிட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா முதலாளி ஒரு கிரகம், தொழிலாளி ஒரு கிரகம். முதலாளி யாரு? முதலாளி என்ன கிரகம்? பணம் கொடுக்கிறவரு. தொழிலாளி சனி பகவான். அப்ப குரு சனி, யார் ஜாதகத்துல குரு சனி இருக்கோ ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஆசிரியர், உடல் ஊனமுற்ற ஆசிரியருக்கு உதவி செய்யுங்க, கண்டிப்பா பணம் வரும், சரிங்களா? சரி, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சொல்லுங்க ஐயா. என்னங்க கட்டடம்? லக்கணத்துல குரு சனி ஒண்ணும் செய்யாதீங்க. ஒண்ணும் இல்லை. மகர லக் மகரத்துக்கு நம்ம யாரை சொல்லுவோம்? வாராகி சொல்லிடுவோமா? பஞ்சமி திதி அன்னைக்கு, பஞ்சமி திதி அன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு படி வாங்கி வச்சுங்க. அது ஃபுல்லா நாட்டு சக்கரை நிறைச்சிருங்க. நிறைச்சிட்டு அந்த படியில ஒரு தங்க காயின் சின்னதா ஒரு அரை கிராம் வாங்கி வைங்க, கண்டிப்பா பணம் வரும், சரியா? அப்போ படி குரு தானே, நாட்டு சர்க்கரையே குரு தானே. ஸ்வீட்ல நம்ம சுக்கரன்னு சொல்லுவோம், குருன்னு சொல்லுவோம். ஏன்னா தங்கத்தை இன்னைக்கு எல்லாரும் குருன்றாங்க. ஆனா தங்கம் சுக்கிரன் நிறைய பேருக்கு தெரியாது. அணிகலனாக மாறும்போது அது சுக்கிரன், பாரா இருக்கும்போதே அது குரு. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எல்லாரும் சுக்கிரனை வெள்ளி வெள்ளின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் முதல்ல வெள்ளியே கிடையாது. சுக்கிரன் வெள்ளியா?
சுக்கிரன் இல்லை, வெள்ளி வந்து சுக்கிரன் கிடையாது. இணையும் பொழுது, அதை உருக்கும் பொழுது, சரிங்களா, அதனுடைய பளபளப்பு தன்மையை வச்சுதான் இதை நம்ம வெள்ளின்னு சொல்றோம். மற்றபடி இதுவும் மெட்டல் தான், சனிதான். இது வந்து சனிதான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இதை நம்ம சொன்னோம்னா இதுக்கு எவனோ ஒருத்தன் பேஸ்புக்ல பதிவு போட்டுருவா ரெடியா, அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அது நமக்கு தேவையில்லை. ஆனா ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டுல பணம் வந்துட்டே இருக்கணும் அப்படின்னா வீடு கூட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த தூசியை வெளியில சேர்த்து வைங்க. அந்த வீடு வீட்டுல இருக்கக்கூடிய குப்பை, சரிங்களா, குப்பை ஆயில்யம் தானே, குப்பை ஆயில்யமா இல்லையா? அந்த குப்பையை சேர்த்து வைங்க. ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த குப்பையை என்ன பண்றீங்க, உங்க வீட்டுல உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய நபரோட தலையை மூணு சுத்து இங்கிட்ட ஒரு மூணு சுத்து இங்கிட்ட ஒரு மூணு சுத்து சுத்தி முச்சந்தில எரிச்சிருங்க. திஷ்டி எல்லாம் விலகி அந்த மனிதருக்கு நல்ல பணம் வரும். அதுதான் சொல்றேன், சின்ன சின்ன விஷயம் தான், பெருசாலாம் மாத்திரம் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம காசு ஏழு எல்லாம் சொல்லல, மூணு சுத்து தான், இங்கிட்டு மூணு அங்கிட்டு மூணு, சரிங்களா? ஏழு சுத்து சுத்திங்கன்னா கடன் தான் வரும். ஏழுனா கேது, கேதுனா கடனு, கடன் தான் வரும். காசு வரணும். மூணு சுத்து தான் குரு, குருனா பணம். அரச மரம் குரு, அரச மரத்தை மூணு தடவை சுத்து, இல்லை இருபத்தொரு தடவை சுத்து. கனிமொழி அக்கா சொன்ன மாதிரி அரச மரத்தை எந்த லேடிஸ் ஒரு இருபத்தொரு தடவை சுத்துறீங்கன்னா கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். இது சயின்ஸு. ஆனா இதை ஜோதிடமா சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க, ஆனா இது சயின்ஸு, இதான் உண்மை. புரியுதுங்களா? சிம்பிளா எடுத்துக்கலாம். அண்ணன் பேரில் எடுக்கிற மாதிரி இந்த ஊருக்கு இந்த ஊருன்னு சொல்றாருல அண்ணன் வந்து நான் பார்த்து வியந்ததுல விஜய் அண்ணன் ஒரு ஆள். என்னன்னா நிறைய விஷயத்த அழகா சொல்லிட்டு போயிடுவாரு. ஏன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டப்ப, தம்பி நீங்க அப்பாயின்மெண்ட் கேட்கிற ஆளு என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்ன ராசி அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு. அப்படியா, சரி ரைட் ஓகே. அவங்க வீடு பக்கத்துல ஆறு இருக்கா அப்படின்னாரு. ஆமாண்ணே காவேரி, கதவை திறந்தா காவேரினே அப்படின்னு. சரிப்பா சந்தோஷம் சந்திரனு. கரெக்டா அந்த பேரை சொன்ன உடனே அவர் கேட்கிறார். அப்போ நம்ம ஜாதகம் பாக்குறது முக்கியம் இல்ல. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நெகட்டிவ் சொல்லாதீங்க, பாசிட்டிவ் சொல்லணும். ஏன்னா அவனோட யோகத்தை பத்தி பேசணும், இல்ல யோகியை பத்தி பேசணும். அவனுக்கு எந்த கிரகம் நமக்கு நல்லா இருக்கு நமக்கு தெரியும்ல. குரு நல்லா இருக்கா, சனி நல்லா இருக்கா, ராகு நல்லா இருக்கா, புதன் நல்லா இருக்கா, சுக்கிரன் நல்லா இருக்கான்னு ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த நல்லா இருக்க கிரகத்தை பத்தி பேசினா மட்டும்தான் நம்ம சொல்ற ப பரிகாரம் பலிக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப ஒரு கிரகத்தை ஒண்ணும் இல்லை, நம்ம பொதுமக்கள் இப்ப இந்த சேனல்ல பாக்குறீங்க எல்லாருமே டக்குன்னு போனை போட்டு சார் எனக்கு ராசி இந்த ராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த பலன் உங்களுக்கு சரியா வராது. ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து முறைப்படி ஜாதகம் பார்க்கணும். அப்பதான் உங்களால ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் இப்போ ஒரு வீடியோ ரீசெண்டாக வந்து ஒரு சேனல்ல பேசியிருந்தேன். அந்த சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ உங்களுக்கு ஒரு ஜாதகம் ஃப்ரீயா பார்த்தரேன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்காங்க.
மூவாயிரத்தி ஐநூறு ஜாதகம் நான் எப்ப பாக்குறது? நான் எதுக்கு சொன்னேன், அந்த சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் வளரணும், நம்ம பத்து ஜோதிடர் பேசுற கருத்து கேட்கணும். இப்போ ஒண்ணும் இல்லை, இவரோட சேனல் இருக்கு, இவரோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ அவங்களுக்கு நான் ஃப்ரீ ஜாதகம்னு சொல்லிடுறேன். எல்லாரும் பண்ணுவீங்க. அப்போ ஒரு பத்தாயிரம் பேர் வந்துட்டீங்க, ஒரு லட்சம் பேர் வந்தா ஒரு நாளைக்கு எத்தனை ஜாதகம் என்னால பார்க்க முடியும்? இருபதுல ரொம்ப அதிகங்கய்யா, அஞ்சுக்கு மேல பார்க்க முடியல. உண்மையாவே அஞ்சாவதுக்கு மேல பார்க்க முடியாது. சரிங்களா? நம்ம ஜாதக ரீதியா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி மாத்திக்கணும்னு இருக்கு. ஒரு தொழில் நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்க, அந்த தொழில் பாதியில நிக்குது அப்படின்னா அந்த தொழிலினுடைய காரகத்துவம் என்ன, அந்த தொழிலினுடைய கிரகம் யாரு, அந்த கிரகத்தினால நம்ம என்ன கஷ்டப்படுறோம், முதல்ல உங்க ஜாதகத்தை பாருங்க. சார் நான் ஐஸ்கிரீம் தொழில் பண்றேன், எனக்கு ஐஸ்கிரீம் பிசினஸே இல்லை அப்படின்னா ஐஸ்கிரீம் யாரு? சுக்கிரனா? அப்போ சுக்கிரனை வந்து நமக்கு நல்லா இருக்கா, கெட்டு போயிருச்சா, இல்ல சுக்கிரன் யாரோட வீட்டுல இருக்காரு, என்ன பிரச்சனை பண்ண ரெடியா இருக்காருன்றத கவனிக்கணும். கவனிச்சா மட்டும்தான் நம்ம அதை சக்சஸ் பண்ண முடியும். இல்ல நம்ம அதை பாக்குறதே இல்லை. ஏதோ ஒரு கடையை நமக்கு ஜோதிடர் குறிச்சு கொடுத்துறாரு, கடையை வச்சிடறோம். அந்த தொழிலை டெவலப் பண்றதுக்கு என்ன வழின்னு முதல்ல பார்க்கணும். கிரகங்கள் எங்க இருக்குன்னு முதல்ல ஒரு நல்ல ஜோதிடர் அணுகி, சார் என் பிசினஸ் ஆறு மாசம் ஆரம்பிச்சு பிக்கப்பே ஆகல, இதுக்கு என்ன வழின்னு அந்த ஒரு கேள்வி மட்டும் கேளு. எங்க மாமன் நல்லா இருப்பாரா, அத்தை நல்லா இருப்பாங்களா, சித்தப்பா நல்லா இருப்பாங்களா, பெரியப்பா நல்லா இருப்பா கேள்வி கேட்டேன்னா அந்த ஜோதிடரு அப்செட் ஆயிடுவாரு. உனக்கு சொல்ல வந்த விஷயத்த சொல்ல மாட்டாரு, என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிட்டு போயிடுவாரு. புரியுதுங்களா? உங்கள் தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா தொழிலுக்கான கேள்வி மட்டுமே இருக்கணும். சார் நான் இந்த தேதியில தொழில் ஆரம்பிச்சேன், அப்ப இதுக்கான பரிகாரம் அப்படித்தான் கேட்கணும். சரியா? சரி, இன்னொரு பரிகாரம் கொடுத்துருவோம். இந்த குழந்தை தடை, சரிங்களா, இல்லைன்னா திருமண தடை, ரெண்டே விஷயம்தான். மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு நம்மளை தேடி வர்றவங்க கடன், திருமண தடை, குழந்தை தடை, அது இல்லைன்னா தொழில் வளர்ச்சி. இது நாலு ஒருத்தனுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவன் ஏன் நம்மளை தேட போறான்? உண்மையாவே தேடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த நாளை எப்படி சரி பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வாழ்க்கை, திருமணம். அப்ப இந்த திருமண தடைக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேல ஆச்சுன்னா அவனுக்கு கல்யாணம் நடக்குமான்னு கேட்டா ஒரு சில முப்பது ஆகி போச்சு அவனுக்குலாம் கல்யாணம் நடக்குமா அப்படிதான் பேசுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த திருமண தடை என்ன ஏதுன்னு பார்த்து அந்த கோயில் எது, அந்த திருமண தடைக்கான கோயில் எது, திருமண தடைக்கான பரிகாரம் எதுன்றதை பார்க்கணும். அப்பதான் நம்மளால அதை சரியா செய்ய முடியும். நீ முடக்கு நிவர்த்தி, தீசுனி நிவர்த்தி, அவயோகி நிவர்த்தி, இந்த மாதிரி இந்த மாதிரி நிவர்த்திகளை போய் நீ சிக்கிறதோட, சார் ஒரு வார்த்தை சொன்னாலும் எனக்கு ஒரு இடத்துக்கு சொல்லுங்க, எனக்கு போனா அங்க கல்யாணம் நடக்குமா? ஜோதிடரை மிரட்டு கேளு. பத்து ஜோசியர்கிட்ட நம்ம பத்து வாத்தியார்ட்ட படிக்கிறது முக்கியம் இல்ல, நம்மகிட்ட வர்ற கிளைண்ட்டுக்கு டான் டான் பதில் சொல்லணும். நான் இன்னைக்கு வெளியில காலைல வந்துட்டேன், வெளியில உட்காந்து பதினஞ்சாவது பார்த்தேன்.
வெளியில உட்காந்து பதினஞ்சு ஜாதகம் பார்த்திருக்கேன். இல்ல அது வேற, அது ஷார்ட்டு. சரிங்களா? ஆனா இந்த பதினஞ்சு ஜாதகம் பார்த்துட்டு இங்க இருந்து குமாரமங்கலமும் தம்பிபாளையம் போய் ரெண்டு வாஸ்து பார்த்துட்டு வந்துட்டேன். நான் இங்க வந்தாலும் காலையில வந்தாலும் என்னோட வேலைகளை நான் முடிச்சிட்டேன். நீ எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல சம்பாரிச்சுக்கிட்டே செலவு பண்ணு. அதுதான் ஜோதிடன். அவன் தான் ஜோதிடன். எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம், தப்பு இல்லை. அந்த ஊர்ல நமக்கு கிளைண்ட் இருக்கணும், அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கணும். நம்ம செலவு பண்ற பணத்தை அங்கேயே செலவு பண்ணி சம்பாதிச்சு செலவு பண்ணிட்டு வா. ஏன் குருநாதர் சொல்லி கொடுத்தது, நீ எந்த ஊருக்கு போனாலும் பிரச்சனை இல்லை. சரிங்க, துண்டை எடுத்துட்டீங்க, நான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். சரியா? ஏன்னா மதுரைக்காரைய பேசுறா பேசிக்கிட்டே இருப்போம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஏன்னா பேசுறதுக்காகவே பிறந்த ஊர்ல பிறந்திருக்கோம். ஆமா, ஆளே வெட்டுறது மாதிரி எங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லைங்க. சரிங்களா? அவ்வளவுதான். அக்கா சொல்லிட்டாங்க, இது ஈரோட்டுக்காரங்களே சொல்லிட்டாங்க, சந்தோஷம்னா ஆடு, சங்கட்டம்னா ஆளு. மதுரையோட பாலிசி தான். சரிங்களா? அதாவது காது குத்துன்னு இப்பெல்லாம் பேர வெட்டு குத்து. பேனரை பாத்தீங்கன்னாலே மதுரையில வெட்டு குத்துன்னு தான் வச்சிருப்பாங்க. நிறைய விஷயம் கொடுக்கணும்னு நினைச்சேன். நிறைவு பேச்சாளர் வேற, நன்றி உரை வேற சொல்லணும். அதை எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, இன்னொரு பரிகாரம் சொல்லிக்கிறேன் சார், ப்ளீஸ் சார், மக்களுக்காக. சரியா? சரி, திருமண தடைக்கு நான் சொன்னேன். இந்த திருமண தடைக்கு போகக்கூடிய கோயில் எல்லாருமே பாத்தீங்கன்னா திருமணஞ்சேரி போவாங்க, வேலூர் இந்த பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, எங்கெங்கேயோ போவாங்க. நான் என்ன சொல்றேன், நம்ம ஊர் பக்கத்துல கரூர் கல்யாண பசீஸ்வரர் இருக்காரு, கல்யாண பசீஸ்வரர் இருக்காரு. அப்படி இல்ல கல்யாண வெங்கட்ரமண சுவாமி இருக்காரு. இந்த பெருமாளையோ இல்ல அந்த சிவனையும் பார்த்துட்டு அந்த பள்ளியற பூஜை பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பா கல்யாணம் ஆயிரும். நான் இந்த மாசம் அஞ்சு மூணு பேருக்கு நிச்சயமாயிருச்சு. சிம்பிளா ரொம்ப நாளா எனக்கே தெரியாது. நான் பள்ளியற பூஜை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆச்சு. அந்த சிவன் கோயில்ல நான் பள்ளியற பூஜை போய் நாலு நாள் தொடர்ந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பொண்ணே கிடைச்சி கல்யாணம் ஆச்சு. எப்படின்னா முத நாள் பொண்ணு அவங்க வீட்டுல பேசுறோம், அடுத்த நாள் ஓகே பண்றோம், அடுத்த ஒரே வாரத்துல எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுதான் இறைவன் எங்க போட்டு வச்சிருக்கான்றது ஒரு விதி இருக்கும்ல. இது வந்து திருமண தடைக்குண்டான ஒரு கோயில் தான். அந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்லாம் தேவையில்லை. மனமுருகி ஈசனை கும்பிடு, மனமுருகி பெருமாளை கும்பிடு, கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். பரிகாரம் பண்ணி நீ ஒன்றும் பெருசா சாதிக்க போறது கிடையாது. அப்படிலாம் ஜோதிடர் நினைச்சா எல்லா ஜோதிடரும் அம்பானிக்கு டப்பு கொடுக்கணும். நானே அம்பானி லெவலுக்கு போயிருக்கலாம், எனக்கு நானே பரிகாரம் பண்ணிக்கலாம்ல. அதெல்லாம் இல்ல, இது வேற. சரிங்களா? நமக்கான காரியம் என்னவோ அதுக்காக மட்டும் ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க. சார் கடன் இருக்கு, அதுக்கு தீர்வு சொல்லுங்க. சார் கல்யாண தடை, அதுக்கு தீர்வு சொல்லுங்க. எனக்கு மற்ற எதுவும் வேண்டாம், ஒரு வார்த்தை சொன்னாலும் எனக்கு சக்சஸ் ஆகிற மாதிரி சொல்லுங்கன்னு கேளுங்க. அப்பதான் சக்சஸ் ஆகும், இல்லைன்னா ஆகாது. சரிங்களா? சரி, ஓகே. இப்ப குழந்தை இல்லை, இவங்க இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு நம்ம சென்னை சிறுவாபுரி முருகன் கோயில்ல மூணு கிலோ துவரம் பருப்பு கட்டி பத்து சுத்தி சுத்தி வந்தா குழந்தை இருக்கும், அவங்களுக்கு கிடைக்கும்.
ம- சென்னையில சிறுவாபுரின்னு இருக்க இடத்துல சிவ ஒரு முருகன் கோவில் இருக்கு. அந்த முருகன் கோவில்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் மூணு கிலோ துவரம் பருப்பு வயிற்றுல கட்டி பத்து சுத்தி சுத்திட்டு வாங்க. அந்த துவரம் பருப்பு அந்த கோயிலுக்கு தானமா கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக குழந்தை உண்டு. செவ்வாய் குரு, புரியுதுங்களா? மூணு குரு, குழந்தையோட வெயிட் மூணு கிலோ, சரிங்களா? அப்ப இதை நீ செஞ்சுட்டு தானமா கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக உனக்கு குழந்தை சக்சஸ் ஆகும். இது வரைக்கும் பதிமூணு பேர் சக்சஸ் பண்ணிருக்கேன். என் மாநாட்டுல அவங்கள பூரா பேச வைக்க போறேன். ஏன்னா சொல்லணும்ல, நம்ம என்ன பண்ணிருக்கோன்றது தெரியணும்ல, அதனாலதான் சொல்றேன். அது ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம சொல்றோம். இப்ப தொழில் தொழில் வளர்ச்சியே இல்லை, தொழிலுக்காக ஒரு பரிகாரம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை. உங்க வேலைக்கு ஆள் வரல அப்படின்னா சிதம்பர சக்கரம், இந்த சிதம்பர சக்கரம் வாங்கி ஒவ்வொரு சனிக்கிழமையும் பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக வேலைக்கு ஆள் வந்துருவாங்க. வராத கம்பெனி கூட சார் பத்து மாசம் ஆச்சு சார், பத்து பேருக்கு மேல வேலைக்கு சேர முடியும் அப்படி இல்லை. இந்த சிதம்பர சக்கரம் வாங்கி நீங்களே கடைக்கு போங்க, பூஜை பொருள் கடைக்கு போய் சின்ன ஒரு சிதம்பர சக்கரம் வாங்கி உங்க ஆபீஸ்ல வச்சு டெய்லி காலைல போய் பூஜை பண்ணுங்க, கண்டிப்பா ஆள் வந்துருவாங்க. இது ஒண்ணு பண்ணலாம். சரிங்க சார், வேற என்ன சார் பண்ணலாம்? தன ஆக்கர்ஷண எந்திரம் தான். இது நார்மலா எல்லாருக்கும் கொடுக்கறது, எல்லாரும் சொல்றது. இந்த தன ஆக்கர்ஷண எந்திரம் வாங்குறது ஒண்ணும் முக்கியம் இல்லைங்க. அது வியாழக்கிழமையில வாங்கணும், குரு ஓரையில வாங்கணும். எந்திரம் கொடுத்தாங்க நான் வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு வந்துட்டேங்கன்னா இருக்கக்கூடாதுங்க. அதை வந்து என்ன, வியாழக்கிழமையில குரு ஓரையில வாங்கி அதை உங்க வீட்டுல பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நீங்க ஸ்தாபனம் இடத்துக்கு கொண்டு போகணும். உங்க ஸ்தாபனத்துல கொண்டு போனா தொழில் வளர்ச்சி, வருமானம், ஆட்கள் எல்லாமே வந்துருவாங்க. இது வந்து தொழிலுக்கு சொல்லிட்டோம். சரிங்க சார், வேற என்ன சார்? குழந்தைங்க சரியா படிக்க மாட்டேங்குது சார், இது பெரிய பிரச்சனையா இருக்கு. நீட்டும் பாஸ் ஆக மாட்டேங்கிறான், இன்ஜினியரும் படிக்க மாட்டேங்கிறான், எதுவுமே படிக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன சார் வழி? ஒண்ணும் இல்லை, அன்னைக்கு சொன்ன மாதிரி சின்னதா ஒரு வழி. அது நம்ம மாம்ஸ் ஒருத்தர், சரிங்களா? எல்லாத்துக்கும் நம்ம அதெல்லாம் அப்படிலாம் பரிகாரம் சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் வேற, சரிங்களா? ஆனா பரிகாரம் அப்படின்னாலே அது சிம்பிளாவும் இருக்கணும், ஒரு சக்சஸான பரிகாரமும் இருக்கணும். ஒண்ணும் இல்ல, மிளகு இருக்கு பாத்தீங்களா? மிளகு என்ன பண்ணணும்னா டெய்லி அந்த குழந்தை பதினோரு மிளகு எண்ணி பாட்டில போட்டு வரணுங்க. ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா இந்த பதினோரு மிளகு எண்ணி போட்டுட்டு அந்த மிள அந்த மிளகு என்ன பண்ணணும் அப்படின்னா பவுடர் ஆக்கிடணும். பவுடர் ஆக்கி ஏதாவது ஹோட்டலுக்கு தானமா கொடுத்துடணும். அவன் சாப்பிட்டு உன் கர்மாவை தீர்த்துருவான் அந்த எக்ஸாம் வரைக்கும். இப்ப நீட் எக்ஸாம் நாலு மாசம் நடக்குன்னா நாலு மாசத்துக்குரிய நாலு நாமனா பன்னெண்டு நூத்தி இருபது நாள். இல்ல ஒரு மூணு மாசம் நடக்குன்னா தொண்ணூறு நாள், ரெண்டு மாசம் நடந்தா அறுபது நாள். அந்த மாதிரி அந்த எக்ஸாம்ல அவன் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா இதை செஞ்சுட்டு அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்த உடனே அந்த மிளகை அரைச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை பாஸ் ஆயிரும். இது நேச்சுரலா நான் கண்ட பரிகாரம். மிளகு ஒரு கிரகம், ஹோட்டல் ஒரு கிரகம், மாஸ்டர் ஒரு கிரகம், இந்த மாதிரி ஒரே மிளகு தான் பத்து அதுல ஒன்பது கிரகமும் இருக்கும். அப்ப அவன் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருவான். யா நீட்டுக்கே படிக்கட்டும், இன்ஜினியரிங் கூட செமஸ்டர் செமஸ்டர்ல எவன்லாம் அரியர் வச்சிருக்கானோ அரியர் வச்சிருக்கவன் பூரா இதை செய்யலாம், கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும்.
பரிகாரம் எப்படி இருக்கும்? அந்த மிளகு என்ன கிரகம்? காரத்தன்மை இருக்கு. மிளகு என்ன கிரகம்? என்னங்க? யார் சொன்னா சூரியன்? யார்? நீங்க தான் சொன்னீங்க. வாங்க வாங்க வாங்க. ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியாது வீட்டுக்காரமா. சரிங்களா? ஆ தீவு தீவுக்கு பிட்டு. சரிங்களா? இப்போ அவர் கரெக்டான பதில் சொன்னாரு. செந்தூரன் அறக்கட்டளை சார்பா ஒரு நூறு ரூபாய் கிஃப்ட். சரிங்களா? இப்போ ஜோதிடருக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் அந்த சூரியனை சூரியனா என்னங்க? கவர்மெண்ட். சூரியனா கவர்மெண்ட். அப்போ இந்த கவர்மெண்ட்ல எக்ஸாம் எழுதினவங்க, எக்ஸாம்லாம் என்னங்க? பரீட்சை என்ன சொல்லுவோம்? எழுத்து என்ன சொல்லுவோம்? புதன்ங்க. திருத்துனா வாத்தியார் யாருங்க? குருங்க. புரியுதுங்களா? இப்ப இது எத்தனை கிரகம் வருதுங்க? புதன், குரு, சூரியன், சனி வருவாரா? ஆஹ் அப்போ அப்போ ரிசல்ட் புரியுதுங்களா? அப்ப இந்த மிளகை நீங்க அரைச்சு இந்த ஹோட்டல் கடையில கொடுக்கும்போது நம்ம கர்மாவை என்ன பண்றான்? அவன் சாப்பிடுறான். அதுல எதுல சாப்பிடுறான்? நான்வெஜ். ஞானக்காரகனே முட்டை, கேது, கோழினா. அப்ப அது சாப்பிடும் போது என்ன ஆகும்? அந்த மிளகுத்தூள் போட்டு கொடுங்கன்றான். ஒண்ணு மட்டன் குழம்புல போட்டா கூட என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு அந்த ஒரு இது வந்துருது இல்ல. இதைத்தான் சொல்றேன், சின்ன சிம்பிளான பரிகாரம். நான் இதை உட்காந்து எவ்வளவு நாள் யோசிச்சிருப்பேன். என்னுடைய வகுப்புல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கலான் இருக்கேன். வகுப்பு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தான். ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மதுரையில என்னுடைய முதல் சங்க துவக்க விழா, சரிங்களா? மார்ச் ஒன்று ரெண்டு அனைவரும் கலந்துக்குங்க, கண்டிப்பா கலந்துக்குங்க. மதுரையில ஒரு விழால கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல நீங்க என்ன நினைச்சு வர்றீங்களோ அந்த விழால கலந்துக்கிறவங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். ஏன்னா அந்த விழால மிகப்பெரிய நம்பூதிரிகள் வச்சு நம்ம ஹோமம் பண்ண போறோம். யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நன்மை நடக்கும். மதுரையில சொல்றீங்க முடிக்கவே அதுக்கு என்ன அவசரம்? உங்களுக்கு என்ன தேதி கல்யாணம் ஆச்சு? லேட்டா கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ஏ பத்தாம் தேதி. சூரியன் சும்மாவா இருப்பாரு? சுத்திக்கிட்டே இருப்பாரு. அதே அவசரம். சரிங்களா? வீட்டுக்காரமா சந்திரனோட பேரா இருக்கும். ஆ இப்ப அந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு தேதிகள்ல மதுரை பாண்டிகோயில் அருகில் இருக்கக்கூடிய ஆர் ஆர் மகால்ல என்னுடைய மாநாடு நடக்குது. கண்டிப்பா நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். இது மாநாடு கிடையாது. மாநாடு மாநாடுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுக்கு பேஸ்புக்ல ஒரு பதிவு வேற போடுறாங்க ஒரு சிலர். இது மாநாடா கருத்தரங்கா அப்படின்னு ஒரு சிலர் போடுறாங்க. நான் மாநாடுன்னு சொல்ல, என்னுடைய சங்கத்தினுடைய துவக்க விழா, ஆரம்ப விழா. விதை விதைக்கிறேன் மதுரையில், அனைவரும் அந்த விதைக்கு வந்து தண்ணி ஊத்துங்கன்னு சொல்றேன். நான் வளர்றது வளராம இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இதான் நான் வளர்ந்தால் என்னோட சேர்ந்து எல்லாரும் அவ்வளவுதான். சரிங்களா?
அக்கா அது திருநெல்வேலிக்கா. தண்ணி ஊத்தி வேலி போடுறது திருநெல்வேலிக்கா. சரியா? பாருங்க, இந்த இடத்துல மரியாதையும் வந்துரும், நெல்லும் வந்துரும், வேலியும் வந்துரும். அந்த ஊருக்கு பேருங்க திருநெல்வேலி. ஊருக்கே நம்ம எடுக்கலாம் கிரகங்களை. மதுரைக்கு ஒரு கிரகம். மதுரை அப்படின்னா கோயில் நகரம். கோயில்னா என்ன சொல்லுவோம் நம்ம? குரு செவ்வாய். கோயில் நகரம், கொலை நகரம். புரியுதுங்களா? இப்ப அப்படி கிடையாது. முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்ப அந்த நகரம் பாருங்க, குரு செவ்வாய் தான். அஞ்சு பஞ்சபூத ஸ்தலங்களும் இருக்கக்கூடிய ஒரே மாவட்டம் மதுரை மாவட்டம் தான். அதான் அஞ்சு பஞ்சபூத ஸ்தலமும் இருக்கக்கூடிய ஒரே மாவட்டம் மதுரை தான். மதுரைன்னு வாயில சொன்னாலே புண்ணியம் தான். புரியுதுங்களா? இப்போ நான் இந்த மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நிகழ்வு என்னன்னா, என் வாழ்க்கை முதல் முதல் நான் தொடங்கினது மகா பிரபஞ்ச யாகம் நடத்தி தான். அந்த யாகம் நடத்தின மண்டபத்துக்கு நேற்று விசேஷத்துக்கு போயிட்டு அங்க உட்காரும் போது என்னை அறியாம எனக்கு கண்ணீர் வருது. என்னன்னா, இறைவா என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தேன்னு பார்த்தேன். எஸ்ஆர்எம் மகால நடத்தணும். அங்கிருந்தா என் வாழ்க்கை முதல்ல தொடங்குச்சு. மறுபடியும் புதுசா ஒரு இடத்துல தொடங்க போறேன். அந்த மகாலுக்கு போற பாக்கியம் கிடைச்சிச்சு. சக்சஸ் ஆனல்ல. மறுபடியும் இப்ப நான் அங்க போய் ஒரு விசேஷம், எங்க குலதெய்வம், எங்க மாமா வீட்டு குலதெய்வத்தை வச்சு சாமி கும்பிட்டாங்க. அந்த சாமி சிலையெல்லாம் தொட்டு தூக்குற ஒரு பாக்கியம் கிடைத்தது. அதுல இன்னொரு பியூட்டி நடந்துச்சு. நான் வாழ்க்கையில் முதல் முதல் சம்பளம் வாங்கிய ஒரு நபர், எனக்கு முதல் சம்பளம் கொடுத்தவர் அங்க வந்திருந்தாரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். அவர் சொன்னாரு, ஐயா நீங்க தும்பிவாடி பெரியசாமி தானே அப்படின்னு. ஆமாங்க அண்ணே, என்ன உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு. அப்போ அவர் தெரியலையா பண்ணார். நீங்க தான் எனக்கு முதல்ல பதிமூணு வயசுல சம்பளம் கொடுத்தீங்க, உங்ககிட்ட தான் நான் சித்தாள் வேலைக்கு வந்தேன் அப்படின்னு. ஸ்கூல் லீவுல அவர்கிட்ட முதல்ல போய் நான் வாங்கின சம்பளம், அவரை பார்த்து அவ்வளவு தூரம் நான் ஆசீர்வாதம் அவரே சொன்னார், என் பிள்ளைகள் கூட எப்படி இருக்காங்கன்னு தெரியல, ஆனா நீ நல்லா இருக்கடா, உண்மையை நான் பாராட்டுறேன் உன்னை அப்படின்னு ரொம்ப ஒரு பெருமையா என்னை பேசும்போது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா அந்த முதல் குரு அவர் தானே எனக்கு. அப்ப அவர் கை ராசியான கை தானே. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன நட்சத்திரம்னு, அவர் சுவாதி நட்சத்திரம், என்னுடைய ரெண்டாவது நட்சத்திரம். அன்னைக்கு அவர் கொடுத்த பணம் இன்னைக்கு பல பேர் நம்ம பெருகி இருக்கோம். அது இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நிகழ்வும் நம்மை சுத்தி வந்துகிட்டு தான் இருக்கும், நம்ம உற்று கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸ்டார் ஐயா, அந்த பத்திரிகையில பேர் தெரியலைங்க, திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்துக்கு டக்கு நன்றி சொல்லிட்டோம்னா நல்லா இருக்காது. ராஜாசங்கர் ஐயா பத்தி ரெண்டு வார்த்தை நம்ம பேசலைன்னா எப்ப அவனை கூப்பிட்டுருக்கேன் என்ன பேசலன்றுவாரு, சொல்ல மாட்டாரு. சும்மா எல்லாரும் சிரிக்கிறோன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்றதா மேடையில. ஆனா உண்மையாவே கடின உழைப்பாளி, எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தக்கூடியவர், எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவர். இங்க இருக்கிறது அங்க சொல்ல மாட்டாரு, அங்க இருக்கிறது இங்க சொல்ல மாட்டாரு. நேர்மையான மனிதர். அதுக்கே அவரோட மீட்டிங் எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன்.
ஏன்னா இன்னைக்கு ஜோதிடத்துறையில இந்த புரோக்கர் நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஒரு சங்கத்தை எப்படி உடைக்கலாம், ஒரு சங்கத்தை எப்படி கெடுக்கலாம், ஒரு நாலு ஜோதிடர் ஒன்னா சேர்ந்திருக்காங்க எப்படி பிரிக்கலாம், இப்படித்தான் நிறைய பேர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஜோதிடருக்குள்ள சண்டை இருந்துச்சு அப்படின்னா அவன் நல்ல ஜோதிடனே அல்ல. முதல்ல ஊர்ல இருக்கிறவன் பிரச்சனைக்கெல்லாம் நீ வழி சொல்ற, நீங்களே பிரச்சனை பண்ணா உங்களை எவன் மதிப்பான்? நான் அவனை கூப்பிட மாட்டேன், இவன் வந்தா வரமாட்டேன், அவன் வந்தா வரமாட்டேன். அப்ப நீ நல்ல ஜோதிடன் இல்ல. ஏன்னா ஒரு விஷயத்த கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஒரு ஜோதிடர்கள்னா ஒற்றுமையா இருங்க, உங்களுக்கான விஷயத்த நீங்க செய்யுங்க. யாரை யாரை பத்தி ஃபேஸ்புக்ல முதல்ல பதிவு போடுறதை விடுங்க. ஃபேஸ்புக்ல எவன்லாம் பதிவு போடுறானோ அவன்லாம் நல்ல ஜோசிக்காரனே கிடையாது, பணத்துக்காக பதிவு போடுறவனா இருப்பான். உண்மையாவே இப்ப ஐயாலாம் சொந்த காசுல மீட்டிங் தான் நடத்துறாரு. ஒரு சிலர் என்னுடைய ஓன் உழைப்புல சொந்த காசுல மீட்டிங் நடத்துவேன்னு வாங்க. நான்லாம் இருபது லட்ச ரூபா செலவு பண்றேன் ஒரு ஆளு தான், பத்து பேர்லாம் இல்ல, ஸ்டூடெண்ட்டை காசுலாம் வாங்கல. யாராவது ஒருத்தர் சொல்லட்டும் பிரகாஷ் எங்க கிட்ட பணம் வாங்கினாரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் போய் எல்லா மேடைக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்கனால கொடுக்கலாம். நன்கொடை அதுக்காக வாங்காம ஒரு திருப்பணி நடத்தினா கண்டிப்பா பணம் வாங்கி தான் திருப்பணி நடத்தணும். எந்த ஒரு விழா நடத்தினா கண்டிப்பா ஏதோ அவங்க கொடுக்குற ஹெல்ப்பை நம்ம வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல. வர்ற மகாலட்சுமியை யார் வேணான்னு சொல்றானோ அவன் ஒரு நாளைக்கு கெட்டு போயிருவான். இந்த மேடை மேடைக்கு ஏறிக்கிட்டு நாங்கள் நாங்கள் நாங்கள்னு பேசாதீங்க அன்பு ஜோதிடர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ வாயில சொல்லிக்கிறேன், மேடை மேடைக்கு அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறதை குறைச்சிக்கோங்க. நல்ல பதிவா போடுங்க. நலமான பதிவு போட்டா உங்கள் சங்கமும் வளரும். உங்களை பத்தி ஒரு தப்பான தாட் வராம இருக்கும். சரிங்களா? ஸ்டார் திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம். ஜோதிடர்களுடைய குடும்பம் மென்மேலும் அவர்கள் குடும்பம் பட்டி பெருகி பால் பானை பொங்கி கும்பத்து பாலும்.